கன்னியாகுமரி பகவதி அம்மன் கதை. இந்திய துணைக்கண்டத்தின் தென்கோடியில் அமைந்திருக்கும் இந்த கன்னியாகுமரி பிரதேசத்துக்கு அப்பெயர் வரக்காரணமாக இரண்டு விடயங்களை அறிஞர்கள் ஊகங்களாக குறிப்பிடுகின்றனர். சிவபெருமானை அடைய வேண்டுமென்பதற்காக கன்னியான பார்வதிதேவி இந்த முனையிலே நின்று தவம் செய்தமையால் கன்னியாகுமரி என்ற பெயர் வழங்கப்பட்டு வருவதாகவும், குமரி கண்டம் அழிந்த பிறகு அங்கிருந்து வந்த பெண் தனது நாயகனுக்காக காத்திருந்த இடம் என்ற கருத்துடன் இந்த பெயர் வந்திருக்கலாமெனவும் அறிஞர்கள் கூறுகின்றனர். முதலாவது கரத்தின் பின்னணியிலிருக்கும் புராணக்கதை மிகவும் சுவாரஸ்யமானது. முன்னொரு காலத்திலே அசுரர்கள் தேவர்களை அடக்கியாண்டனர். தர்மம் அழிந்து அதர்மம் தலைதூக்கியது. அசுர குலத்தலைவனாக விளங்கிய பாணாசுரன் மூவுலகையும் தனக்கு கீழே கொண்டுவர எண்ணினான். விண்ணவருக்கும் முனிவர்களுக்கும் பூவுலக மாந்தருக்கும் பல்வேறு வழிகளில் தொல்லை கொடுத்தான். பாணாசுரனின் கொட்டத்தை தாங்க முடியாத பூமாதேவி திருமாலை வேண்டி நின்றாள். அவளது வேண்டுகோளுக்குச் செவிசாய்த்த திருமாலோ பராசக்தியை அணுகும்படி கூறினார். அதன்படி தேவர்கள் பராசக்தியை வேண்டி பெரிய யாகமொன்றை மேற்கொண்டனர். யாகத்தின் முடிவில் வெளிப்பட்ட பராசக்தி தேவி பாணாசுரனின் கொட்டத்தை அடக்கி உலகில் அறமும் ஒழுங்கும் நிலை பெற வழி செய்வதாக உறுதியளித்தாள். அதற்காக அவள் கன்னி பெண்ணாக மாறி பாரதத்தின் தென்கோடிக்கு வந்து தவம் செய்யலானாள். கன்னிதேவி மணப்பருவத்தை அடைந்ததும் சுசீந்திரத்திலிருக்கும் இறைவானாகிய சிவபெருமான் கன்னியாகிய தேவி மீது காதல் கொண்டார். அவருக்கு தேவியை திருமணம் செய்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்தன. பிரம்மதேவனோ அசுரர்களின் தலைவனாகிய பாணாசுரனின் மரணம் ஒரு கன்னியாலேயே நிகழ வேண்டுமென விதித்திருந்தான். இந்த திருமணம் நிகழ்ந்தால் பாணாசுரனின் மரணம் சம்பவிக்காமலே போய்விடுமென உணர்ந்த நாரதரோ திருமணத்தை எப்படி நிறுத்தலாமென சிந்திக்கத் தொடங்கினார். கலகங்கள் விளைவிப்பதில் நாரதரை விடச் சிறந்தவர் எவருமில்லை என்பது யாவரும் அறிந்ததோர் விடயமே. ஆனால் நாரதர் கலகம் எப்போதும் நன்மையிலேயே முடிந்திருக்கிறது. புதிய வியூகத்தால் தேவி சிவபெருமான் திருமணத்தை நிறுத்த முயன்ற நாரதர் அவர்கள் இருவரையும் அணுகி குறித்த ஓர்நாள் நள்ளிரவிலான நல்வேளையொன்றில் திருமணம் நிகழ வேண்டுமெனவும் அதற்கு ஆயத்தமாக இருக்கும்படியும் கூறினார். அதன்படி குறித்த நாளன்றிரவு சிவபெருமான் சுசீந்திரத்திலிருந்து தேவியின் இடத்தை நோக்கி புறப்பட்டார். நல்ல நேரம் தவறிவிடக் கூடாதென்பதே அவரது குறிக்கோளாக இருந்தது. போகும் வழியிலே வழுக்கம் பாறையென்ற இடத்தில் நாரதர் ஒரு சேவலாக உருக்கொண்டு உரக்க கூவினார். சேவலின் கூவலை கேட்ட சிவபெருமானோ பொழுது புலர்ந்து விட்டது, நல்ல நேரம் தவறிவிட்டது என எண்ணி மிகுந்த வருத்தத்துடன் சுசீந்திரம் திரும்பினார். சிவபெருமானுக்காக காத்திருந்த தேவி அவர் வராததால் என்றும் கன்னியாகவே இருப்பதாக உறுதி பூண்டு மீண்டும் தவம் செய்யத் தொடங்கினாள். தேவியின் அழகைப் பற்றி கேள்வியுற்ற பாணாசுரனோ கடுத்தவமிருக்கும் தேவியை காண வந்து அவளை மணம் செய்யும் தனது விருப்பத்தை தெரிவித்தான்.
தேவியோ மறுத்துவிட பாணாசுரன் தன் உடல் வலிமையால் அவளை கவர்ந்து செல்ல எண்ணி தன் உடைவாளை உருவினான். இந்த தருணத்தை எதிர்பார்த்திருந்த தேவியும் தன் போர் வாளை வீசி பல நாட்கள் போர் புரிந்தாள். இறுதியில் தன் சக்கராயுதத்தால் பாணாசுரனை கொன்றாள். தேவர்களும் மனிதர்களும் தேவிக்கு நன்றி செலுத்தினர். அவர்களை வாழ்த்திய தேவி தன் தவத்தை மீண்டும் தொடர்ந்தாள். தேவி பாதம் பதித்து தவம் செய்த பாறை இன்னும் காணப்படுகிறது என கூறுவர். தெளிவான ஆதாரங்கள் இல்லாத போதிலும் காலம் காலமாக இந்த கதை கூறப்பட்டு வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.